Hi friends, very good morning, happy Friday. எல்லோரும் ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? நானும் காலையில் எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டு பூஜை ரூமு சாமிக்கெல்லாம் விளக்கு ஏற்றிட்டு காஃபி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே, இது வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். நான் வந்து எப்போவுமே பிரபஞ்சத்துக்கு அஞ்சு விளக்கு ஏற்றிடுவேன். மண் மண்ணால் ஆன அதுதான் அது. இது குலதெய்வம், இது குபேர விளக்கு. ஸோ அப்படியே ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு, வாழ்க்கை அப்படின்னா சந்தோஷமாக வாழணும்னு வச்சுக்கோங்களேன். எதையும் பற்றி ஃபீல் பண்ணக்கூடாது. நீ நீயாக இருந்துட்டு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ்க்கு நம்ம எப்போவுமே வந்துட்டு இடம் கொடுக்காம நம்ம அப்படியே போயிட்டு இருக்கணும். சில பேர் பிளான் போட்டு நம்மளை சிக்க வைப்பாங்க. அதில் சிக்காமல் இருக்கிறது மட்டும், சிக்காமல் இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தவங்க பிரச்சனைக்கும் நம்ம போகக்கூடாது, நம்ம பிரச்சனைக்கும் யாரையும் வந்து அலோவ் பண்ணக்கூடாது. வீட்டில் நடக்கிற விஷயத்த மேக்ஸிமம் வெளில யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருந்தாலே வாழ்க்கை ஓஹோன்னு போகும். நம்ம நம்ம பிள்ளை குட்டி நம்ம புருஷன் அப்படின்னு சந்தோஷமாக அடுத்தவங்களோட லைஃப்பில் தலையிடாமல், நம்ம த லைஃப்லேயும் யாரும் தலையிடக்கூடாது, அவங்க லைஃப்லேயும் நம்ம தலையிடக்கூடாது. அப்படி இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப அழகாக போகும். ஸோ அப்படியே வந்துட்டு அடுப்புக்கிட்டெல்லாம் விளக்கேற்றிட்டு தான் நான் எப்போதுமே அடுப்பு பற்ற வைப்பேன். ஸோ பால் காய்ச்சிட்டு அழகாக ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி போட்டு குடிச்சிட்டு இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். இட்லி ஆஃப் பண்ணிவிட்டு நான் நான் காலையில் வந்து நாட்டு சக்கரை போட்டு தான் குடிப்போம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும். ஸோ வந்துட்டு அப்படியே அழகாக ஒரு காஃபி குடிச்சிட்டு இட்லி இட்லி சாம்பார் தான். பசங்களெல்லாம் ஸ்கூல் கிளப்பியாச்சு, கிளப்பி விட்டுட்டேன். ஸோ நான் வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணும்போதெல்லாம் பசங்க வந்துட்டு ஸ்கூல் போயிட்டாங்க. நான் வந்துட்டு காஃபி வச்சதெல்லாம் காலையில் வச்சது, இது எல்லாமே காலையில் எழுந்தோடனே செஞ்ச வேலை. ஸோ ஸ்ட்ராங்காக காஃபி குடிக்காமல் எந்த வேலையும் ஆரம்பித்தாலும் பிடிக்கிறதில்ல இப்போல்லாம். அதுவும் இப்போல்லாம் ஃபில்டர் காஃபி குடிக்கலைன்னா சுத்தமாக ஆகிறதில்ல. அவனே அவனேன்னு கிடக்கிறதுக்கு சிவனே சிவனேன்னு கிடந்துட்டு போயிடலாம் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்புறமா வந்துட்டு பசங்களெல்லாம் வேன் ஏற்றி விட்டுட்டு வந்து தான் நான் இட்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வேறு ஒன்றும் இல்லை, இனிமேல் போயிட்டு அப்படியே ஜாலியாக துணியெல்லாம் துவைச்சிருக்கேன், காய வச்சுட்டு அவ்வளோதான், வேலையெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு. ஸோ வாங்க சாப்பிட்லாம் இட்லி இட்லி சாம்பார். மத்தியானத்துக்கு வந்து இனிமேல் தான் சமைக்கணும். பசங்களுக்கும் இட்லி இட்லி சாம்பார் இட்லி பொடி வச்சு கொடுத்துட்டேன். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சுழியும் போட்டேன் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு. பசங்க ரெண்டு நாள் ஆஃப்டர் இப்போ தான் ஸ்கூல் போகிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஃபீவர், எனக்கும் ஃபீவர் இருந்துச்சு. ஸோ இப்போ தான் போகிறாங்க. Thank you so much. உங்கள் வீட்டில் என்ன என்ன சாப்பாடு? கண்டினியூஸாக வீடியோ எல்லாம் போடுறேன், பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.